வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்த மோட்டிவேஷன் கதையில என்ன பார்க்க போறோம்னா, பேசுறதை விட பேசுவதை கவனிப்பதால வாழ்க்கையில உயர்வு அடையலாம் என்பதே ஆகும். இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சுரேஷ் மனோஜ் பத்தி இப்ப பார்க்கலாம். சுரேஷ் முதலாம் ஆண்டு பிஇ காலேஜில் சேர்ந்திருக்காரு. மிகவும் கலகலப்பான, எல்லோருடையும் நல்லா பழகக்கூடிய அன்பானவர். இவர் மனோஜ் அதிகம் பேச மாட்டார். மற்றவங்க பயனுள்ள கருத்துக்களை சொல்லும்போது அமைதியாக கேட்டுக்கிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முதலாம் ஆண்டு மாணவர்கள். இப்பொழுது ரெண்டு பேரும் நண்பர்கள். மனோஜ் பேசாம இருந்தாலும் சுரேஷ் விடவே மாட்டான். காலையில வந்தோடனே என்ன சாப்பிட்ட, எப்போ வந்த, படிச்சியா, என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சராமாரியா கொஸ்டின் கேட்டு ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்டா மாறிட்டாங்க. சுரேஷ் எல்லோரிடமும் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஜாபுக்கு போக மாட்டேன், இந்த இடத்துல பிஸ்னஸ் எக்ஸிபிஷன், இந்த பிஸ்னஸ் புக் ரொம்ப இன்ஸ்பிரேஷன், இந்த ஆர்டிக்கல் ரொம்ப பிஸ்னஸை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கு அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் தனக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்களையும் சொல்லுவான். எல்லோரும் சும்மா டைம் பாஸ்க்கு சுரேஷ் பேச்சை கேட்பாங்க. ஆனால் மனோஜ் மட்டும் உன்னிப்பாக கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுவான். சுரேஷ் மனோஜ் இருவருக்கும் கேம்பஸ் இன்டர்வியூவில் மிக உயர்ந்த சம்பளத்தில் வேலை கிடைச்சிது. சுரேஷ் நான் ஒரு ரெண்டு வருஷம் வேலை செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். மனோஜ் நான் எம்பிஏ படிக்க போகிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பதினைந்து வருடங்களுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் அனைவரையும் காலேஜில் அழைச்சிருந்தாங்க. புதிய பில்டிங் அந்த காலேஜுக்கு கட்ட போகிறோம், முன்னாள் மாணவர்களாகிய நீங்கள் உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்கள் என்று அழைத்திருந்தார்கள். சுரேஷும் மனோஜும் அங்கே வந்திருந்தாங்க. வழக்கம் போல சுரேஷ் எல்லாரிடம் கலகலப்பாக பேசினான். இந்த காலேஜ் நம்மளுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கு, நான் என் ஒரு மாதம் சம்பளம் ரெண்டரை லட்சத்தை அப்படியே கொடுத்துட போகிறேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொன்னான். அப்போது மனோஜ் அந்த ப்ராஜெக்டின் தலைமை அதிகாரியிடம் இந்த ப்ராஜெக்ட் முடிக்க எவ்வளவு செலவாகும் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். மனோஜ் தன் நண்பர்கள் அனைவரிடம் சுரேஷிடமும் எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் கிளம்புறேன்ப்பா, பை, தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்னொரு வாட்டி மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போனான். அப்போ சுரேஷ் வழக்கம் போல் பணம் கொடுக்கறதுக்கு பயந்துட்டு கிளம்பிட்டியா அப்படின்னு சிரிச்சான். அதை கேட்டு மனோஜ் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். மனோஜ் சென்ற பிறகு கல்லூரி தலைவர் அனைவரிடமும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, மனோஜ் அவர்கள் இந்த பில்டிங் கட்டுவதற்காக ரூபாய் பத்து கோடிக்கான காசோலையை கொடுத்து விட்டார். மேலும் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் செய்வதாக கூறியுள்ளார். மிக அதிகமான ஃபண்ட் காலேஜுக்கு இப்பொழுது வந்துவிட்டது. உங்கள் உதவி தேவைப்பட்டால் அனைவரையும் போனில் தொடர்பு கொள்கிறோம். அழைத்தமைக்கு வந்ததற்கு நன்றி என்றார். இதை கேட்ட சுரேஷ் முதன் முதலாக வாயை திறக்க முடியாமல் மௌனமாக இருந்தான். இது கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.